என் தங்கப்பிள்ளையே, குறித்து வைத்துக்கொள். இன்றிலிருந்து 7வது நாள் உன்னுடைய மிகப்பெரிய வேண்டுதல் ஒன்று நிறைவேறப் போகின்றது. அதாவது அடுத்த வாரம் இதே நாளில் என் குழந்தை நீ எனக்கு நன்றி சொல்ல என்னை சந்திக்க வருவாய். அது எப்படி நடக்கப் போகிறது என்பதனையும் உனக்கு நான் சொல்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் சிறிது சிறிதாக முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. சில விஷயங்கள் உன்னுடைய மனதை ரணமாக்கினாலும் சில விஷயங்கள் அந்த மனதிற்கு, அந்த ரணத்திற்கு ஆறுதலாகவும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. இவையெல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ உணரப்போகின்ற தருணமும் வந்துவிட்டது. சிலருக்கு தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதே கடைசி வரையில் புரியாமலேயே இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்று விடுவார்கள். சிலர் பாதி தெரிந்தும் பாதி தெரியாமலும் இருந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் என் பிள்ளை நீயோ இந்த வராகி அம்மாவினுடைய குழந்தை அல்லவா? நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நான் ஒவ்வொன்றாக உனக்கு தெரிய வைக்கப் போகின்றேன். இது நாள் வரையிலும் உனக்குள் இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி நம் வாழ்க்கையில் இந்தெந்த விஷயங்கள் இது இதற்காகத்தான் நடந்தது என்பதனை தெளிவாக நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் சரியான தெளிவுகளை பெற்று இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று நீ கற்றுக்கொள்வாய். என் தங்கமே, பாதி பேருக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய பிரச்சனையே இது ஒன்றுதானே. அந்த பிரச்சனையை நான் உனக்கு தீர்த்து வைத்து விட்டால் மற்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ சாதாரணமாக எதிர்கொண்டு விடுவாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த துணிச்சலை எதிர்நோக்கித்தான் உன் அம்மா நான் நின்று கொண்டிருக்கின்றேன். அம்மா, என்ன நடந்தாலும் நான் இதற்கு மேல் பார்த்து கொள்வேன் என்று நீ என்னிடம் சொல்கின்ற அந்த ஒற்றை வார்த்தைக்காகத்தான் உன் வராகி நான் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் என்னாலும் உனக்காக காவல் நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை என்று நீ எனக்கு நல்ல செய்தி சொல்வாய் என்று நானும் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு முறை உனக்கு கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம் நீ என்னை தேடி வந்து என்னிடத்தில் அம்மா இதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று கண்ணீர் வடிக்கின்ற நேரத்தில் எல்லாம் உன் கண்ணீரை நான் துடைத்ததோடு மட்டுமல்லாமல் இனி ஒரு நாளும் நீ கண்ணீர் சிந்திவிடக் கூடாது என்பதில் உன்னை விட அதிக கவனத்தோடு நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதான். இருந்தாலும் என் பிள்ளைக்கு சில விஷயங்கள் இன்னுமே சற்று தெளிவினை முழுமையாக கொடுக்கவில்லை. அதற்கு காரணம் இன்னமும் உனக்கு முழுமையான நம்பிக்கை உன் வாழ்க்கையின் மீது வராமல் இருப்பதுதான்.
என்று உன்னுடைய வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை வருகின்றதோ, என்று இந்த வாழ்க்கை உனக்கானது மட்டும்தான் என்ற எண்ணம் உனக்கு தோன்றுகின்றதோ, அன்று இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ முழுமையாகவே புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு விஷயம் உன்னிடத்தில் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அம்மா, என்னதான் என் மீது அடி விழுந்தாலும், எத்தனைதான் எனக்கு எல்லோரும் சோதனைகளை கொடுத்தாலும், அத்தனையையும் தாண்டி என்னால் நிச்சயமாக வந்துவிட முடியும். ஏனென்றால் உன்னுடைய துணை எனக்கு இருக்கின்றது என்று என் பிள்ளை இப்பொழுதெல்லாம் தெளிவாக நினைக்க தொடங்கிவிட்டாய். எத்தனை நாளோ உனக்குள் இந்த உணர்வுகளை கொண்டு வர நான் முயற்சி செய்து இன்று வெற்றியும் பெற்றுவிட்டேன் என்பதில் உன் தாயானவள் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. என் தங்கமே, இனிமேலாவது சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி தேவையில்லாமல் கவலைப்படாமல் எல்லாமே உனக்கு நல்லதற்கு என்பதனை புரிந்து கொண்டு வாழத் தொடங்கு. இனிமேல்தான் இப்பொழுதுதான் பிறந்திருக்கின்றோம் என்ற எண்ணத்தோடு நீ வாழத் தொடங்கு. நிச்சயமாக உனக்கு வருகின்ற ஒவ்வொரு சோதனைகளும் உன்னை கண்டு பயந்து ஓடும். புதிதாக உன் வாழ்க்கையில் நீ எதையோ சாதித்து காட்டப் போகின்றாய் என்கின்ற பயம் அவைகளுக்கு வந்துவிடும். சுற்றி இருக்கின்றவர்களும் உன்னை கண்டு பயம் கொள்ளத் தொடங்கி விடுவார்கள். வாழ்க்கை என்னதான் நடக்கும் என்று நினைப்பதை விட இப்படித்தான் நடக்கும், இதை மிதமிஞ்சி எதுவும் நடந்துவிடப் போவதில்லை என்கின்ற பக்குவத்தை நீ எடுத்துக்கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சாதகமாகத்தான் மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் உன்னோடு இருந்த இந்த வராகி இனிமேலும் உன்னோடு மட்டும்தான் இருக்கப் போகின்றேன். நான் உனக்கு நீ அனுபவிக்கின்ற சோதனைகளிலிருந்து நிச்சயமாக நல்லதொரு விடுதலையை கொடுப்பேன் என்று என் குழந்தை இந்த வாழ்க்கை நமக்கானது என்று முடிவெடுக்கின்றாயோ, என்று இது சந்தோஷம் என்று நினைக்கின்றாயோ, அன்று நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையில் இன்னமும் அதிக நிலையை அடைந்து விட்டாய் என்று அர்த்தம். பக்குவமான நிலையை நீ அடைந்து விட்டாய் என்று அர்த்தம். உனக்கான பக்குவம் கிடைத்து விட்டால் போதுமல்லவா? அதன் பிறகு வேறு என்ன உனக்கு தேவைப்பட போகின்றது? என் குழந்தை, ஒவ்வொரு முறை நீ மனம் வருந்தும் பொழுதும் வேதனைப்படும் பொழுதும் ஆறுதலுக்கு யாரும் இல்லை என்று நினைக்கும் பொழுதும் இந்த வராகியானவள் உன்னோடு துணை நின்று கொண்டிருப்பதை நீ உணர வேண்டும்.
எப்படிப்பட்ட கஷ்டத்திலும் நமக்கு யாரும் இல்லை என்று ஒரு நாளும் நீ சொல்லக்கூடாது. அம்மா உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான எத்தனையோ விஷயங்களை செய்து கொடுத்திருக்கிறாள் என்பதனை நீ தெளிந்து அதை புரிந்து இனிமேல் நடந்து கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காகத்தான் நடந்தது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் வெற்றி என்றுமே தெய்வம் நமக்கு தரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். எல்லோரும் எல்லா விதமான மனக்கசப்புகளையும் சந்தித்துதான் வந்திருக்கின்றார்கள். யாரும் இங்கே வாழ்க்கையில் உடனடியாக மேலே வந்து விடவில்லை. உடனடியாக அவர்கள் நினைத்ததை அடைந்து விடவில்லை. ஏகப்பட்ட போராட்டங்களில் முட்டி மோதித்தான் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி இருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஒரே நாளில் பணக்காரனானவன் இங்கு எவனும் கிடையாது. எல்லோருமே ஏதோ ஒரு கட்டத்தில் வாழ்க்கையில் மற்றவர்களிடத்தில் இருந்து அவமானங்களை சந்தித்து இனி இந்த வாழ்க்கையை எப்படியேனும் வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைத்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையில் அதிகபட்சமான போராட்டங்களை சந்தித்தவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலையில் இன்று இருக்கின்றார்கள். அந்த நிலையை இன்னமும் அவர்கள் தக்க வைத்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இது நாள் வரையிலும் நடந்த விஷயங்கள் உன் மனதிற்கு சோதனையை கொடுத்தாலும் இனிமேல் நடக்கவிருப்பது ஒவ்வொன்றும் உனக்கு சாதனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, நான் அல்லவா உன் வாழ்க்கையை தீர்மானிப்பது? இந்த வராகி உன்னோடு இருக்கின்றாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் போதும். அந்த நம்பிக்கையை எப்பொழுதுமே நீ தூசி தட்டி கொண்டே இரு. இன்று அம்மா சொல்லும் பொழுது உனக்குள் வருகின்ற வேகம் அடுத்த நொடியே உன்னை விட்டு சென்று விடக்கூடாது. அடுத்த நிமிடம் கேட்டால் எனக்கு கஷ்டம் வந்துவிட்டது, தெய்வம் என்னை பார்க்கவில்லை என்று சொல்லக்கூடாது. அம்மா சொல்கின்ற வார்த்தையில் எந்த மாற்றமும் ஒரு நாளும் ஏற்படாது. ஆனால் நீதான் உன்னுடைய வார்த்தையிலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களிலும் நொடிக்கு நொடி மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றாய். என் தங்கமே, மாற்றங்களை கொண்டு வருவது தவறில்லை. ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை மறக்கின்ற அளவிற்கு மாற்றங்கள் வரக்கூடாது. தெளிவான மாற்றங்கள் உன்னை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தை, இனி ஒவ்வொரு நாளிலும் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விதமான மாற்றங்களிலும் இந்த வராகியினுடைய ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மட்டும் நினைத்துவிடு. வேறு எதுவுமே உனக்கு தேவை கிடையாது.
என் பிள்ளை மனதில் கொண்ட ஏக்கம், உன் மனதில் கொண்ட சோகம் எல்லாம் தீர்ந்து அம்மா உன்னை நிச்சயமாக நல்லபடியாக நல்லதொரு நிலைக்கு அழைத்துச் செல்கின்றேன். என் பிள்ளையின் அன்பை என்றுமே புரிந்து கொண்டவள் இந்த வராகி நான் அல்லவா? என் தங்கமே, உனக்கு எதற்கு தேவையில்லாத மனிதர்களை பற்றிய சிந்தனையும் தேவையில்லாத கவலையும்? எல்லாமே ஒரு நாள் என்னால் சரி செய்யப்படும். வாழ்க்கை இப்படித்தான் செல்லும் என்று நினைத்து பயப்படாமல் இப்படியும் செல்லும், அது இப்படியும் மாற்றங்களை கொடுக்கும் என்று நினைத்து நீ நகர்ந்து கொண்டே இரு. நான் ஒரு நாள் மிக பெரியதொரு மாற்றத்தை உன் கண்கள் கலங்குகின்ற அளவிற்கு கொண்டு வந்து கொடுப்பேன். அன்று இந்த வாழ்க்கையின் மீது நிச்சயமாக நீயே அதிகமான அன்பினை செலுத்த தொடங்கி விடுவாய். அதனால் வரையிலும் என் குழந்தை எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வாழ பழகி கொண்டே இரு. உன்னை நான் நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு அழைத்து சென்று விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.